நீங்க இங்க பைசா இல்ல அப்படின்னு சொன்னா இல்லை எங்களுக்கு வந்ததுக்கு கொடுங்க கொடுக்காட்ட நாளைக்கு உங்களுக்கு வராது அப்படிங்கிறாங்க இல்லம்மா அது தோட்டலி தப்பு சார் சொன்ன மாதிரி டோர் டெலிவரி கிச்சன் டெலிவரி பண்ணுற வரைக்கும் அந்த டெலிவரி சார்ஜஸ் சேர்த்து தான் ரேட் ஃபிக்ஸ் பண்றாங்க ஆர்எஸ்டி ரீட்டைல் செல்லிங் ப்ரைஸ் நீங்கள் ஒரு பைசா கூட கொடுக்க தேவையில்லை அப்படி ஏதாவது டிமாண்ட் பண்ணாங்கன்னா நீங்க உங்க டிஸ்ட்ரிபியூட்டர் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுங்க இமிடியேட்ல ஆபீசர்ஸ் வில் டேக் ஆக்சன் டோன்ட் வரி மேயர் கிட்ட போய் கேட்டேன் சார் ஏன் இந்த மாதிரி கேக்குறீங்க கேஸ் ஆபீஸ்ல போய் கேட்டேன் சார் கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க அவங்க வந்ததுக்கு பெட்ரோல் செலவு இல்லை அதான் ஏமாத்துறாங்க அதான் ஏமாத்துறாங்க இவர் வந்து ஐஓசிஎல் நீங்க சொல்லக்கூடிய இந்தியன் கேஸ் கம்பெனியோட சீஃப் மேனேஜர் திருச்சி ஏரியால இருக்காருமா அவங்க சொல்றத அவங்க வாயால கேளு கிச்சன் வரைக்கும் கொடுக்கிறதுக்கு தான் சம்பளம் ஒரு ரேட்டு சிலிண்டர் எழுநூறுவான்னா ஆக்சுவல் ரேட்டு அறுநூத்தம்பது ரூபா அது டெலிவரி சார்ஜஸ்க்கு டிஸ்ட்ரிபியூட்டருக்கு ஐம்பது ரூபா அதையும் சேர்த்து தான் அந்த ரேட்டில் வச்சு எழுநூறுவான்னு ஃபிக்ஸ் பண்ணி ரேட்டு சேல்ஸ் பண்ணுறோம் உங்களுக்கு ஸோ உங்கள்கிட்ட வாங்கியாச்சு கவர்மெண்ட்டு டெலிவரி சார்ஜ் சேர்த்து வாங்கியாச்சு அதனால் நீங்கள் எக்ஸ்ட்ரா தர தேவையில்லை தரக்கூடாது அந்த மாதிரி யாராவது டிமாண்ட் பண்ணாங்கன்னா நீங்கள் உங்கள் ஏஜென்சிகிட்ட இம்மீடியட்டாக கம்ப்ளைண்ட் பண்ணுங்க சட்டப்படி தப்பு சார் ஆக்சுவலி நான் ஒரு ஒரு ஒன் இயராக நான் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் போட வரவங்க கிட்ட நான் வாக்குவாதம் பண்ணிட்டு தான் இருக்கேன் எந்த ஊருங்க ஹலோ சார் சரி ஓகே பட் அவங்க என்ன சொல்றாங்கன்னா உங்களுக்கு அப்படி வந்து இது பண்ணா உங்க ஒரு ஆளு போஸ்ட் நாங்க வந்து நீங்களே வந்து வேணா கேஸ் புக் பண்ற இடத்துல புக் பண்ற இடத்துல வாங்கி ஒவ்வொரு ஏரியாக்கு ஒரு ஒரு ஃபீல்ட் ஆபீசர் இருக்காங்க சேலத்துல ஒரு லேடி இருக்காங்க மலையாள லேடி சேலத்துல இருக்காங்க அந்த கம்ப்ளைன்ட் குடுக்கிறதுக்கும் போய் பேசிட்டா நீங்க எங்க வேணா பேசிக்கங்கனு ஒரே வார்த்தையிலே சொல்லிறாங்க சோ என்ன பண்றதுனே எனக்கு தெரியல இல்ல இல்ல அது தப்புமா நிறைய ஸ்டிஞ்சன் டாக்ஸ் எடுக்கறாங்க சார் சொன்னாரு எம்டிஜி அந்த ஏஜென்சி எவனா எஸ்டா வாங்கினா உடனே டிஸ்ட்ரிபியூட்டருக்கு நாங்கள் ஃபைன் போடுறோம் பத்து லட்சம் பதினேழு லட்சம் அப்படி போகுது அப்படின்னு நிறைய போட்டு ஆக்ஷன் எடுக்கிறாங்க ஒரு பைசா கிட்ட எப்படி கேக்குறாங்கன்னா ஏதோ நீங்க வந்து சந்தோஷமா குடுத்தீங்கன்னா எங்க ஃபேமிலிக்கு இது ஆகுமா நீங்க குடுக்கறதே வந்து இந்த மாதிரி சொல்லி குடுத்தீங்கன்னா நாங்க என்ன பண்ண அந்த இதை நாங்க வேற எதுக்கு யூஸ் பண்ணா கூட பெனிஃபிட்டா இருக்கும் வேற யாருக்காச்சும் யூஸ்ஃபுல்லா இல்ல சந்தோஷமா குடுக்கறது வேற அது உங்க டிமாண்ட் பண்ணி அவங்க சொல்ற மாதிரி திரும்பி எடுத்துட்டு போறதுலாம் டோட்டலி அகேன்ஸ்ட் ரூல்ஸ் இம்மிடியா அரெஸ்ட் பண்ணலாம் அவனை அதை மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிங்கண்ணா பண்ணுறேன் ஆமாம் ஆமாம் நான் ஏன் நீங்கள் நான் சொல்கிறேன் சார் ஆமாம் இங்கே பாருங்கம்மா நான் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன் நானும் ஒரு இண்டியன் டிஸ்ட்ரிபியூட்டர் சரிங்களா ஏன் இந்த விஷயத்தை இங்கே நான் சொல்கிறேண்ணா நீங்கள் ஏன் ஏமாலயா இருக்கீங்கன்னு சொல்கிறேன்னா நீங்களே போய் சிலிண்டர் எடுத்தால் அதுக்கு பதினாறு ரூபா கவர்மெண்ட் கம்மி பண்ணி தான் உங்களுக்கு சிலிண்டர் கொடுப்பாங்க நீங்கள் வண்டி இருக்குன்னா எடுத்தால் பதினாறு ரூபாய் கம்மி பண்ணி கொடுப்பாங்க நீங்கள் நேராக கொடுல கூட கேட்கலாம் கொடுத்தா கொடுத்தே ஆகணும் நீங்கள் வந்து கேஸ் கம்பெனியில் போய் சொல்லாதீங்க அந்த கேஸ் கம்பெனி ஐஓசிஎல்னா ஐஓசிஎல் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்து கம்ப்ளைண்ட் பண்ணிங்கன்னா அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் உங்கள் வீட்டுக்கு ஓடி வந்தாகணும் அதே போல் லீக்குனா ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவர் டூ ஹவர் த்ரீ ஹவர்லனா அது எக்ஸிகூட் டைரக்டர் வரைக்கும் சேர்மன் வரைக்கும் எஸ்கலேட் ஆகக்கூடிய விஷயமா அது ஸோ நீங்கள் வந்து இது கேஸு கவர்மெண்ட் கம்பெனின்னா நீங்கள் நீ நினைக்கலாம் தப்பு ரொம்ப சின்சியர் பீப்புள் இருக்காங்கம்மா கவர்மெண்ட்டு அந்த பிஎஸுல ரொம்ப ரொம்ப ஸ்டாங்காக ஆக்சன் எடுப்பாங்க இது ஏன் இதை சொல்கிறேன்னா நீங்கள் நாற்பது ரூபா ஐம்பது ரூபா கொடுக்கறதுனால இருக்கிறவங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்கம்மா அலோவ் பண்ணுங்க நீங்கள் நாற்பது ரூபா ஐம்பது ரூபா நீங்கள் கொடுக்குறீங்கம்மா சிலிண்டருக்கு கொடுக்கறதுனால அந்த கேஸ் கம்பெனிக்காரன் இருக்காங்க பார்த்தீங்களா அவங்க அவங்களுக்கு சம்பளம் கொடுக்க மாட்டாங்க உனக்கு ஒரு சிலிண்டரு போடுறியா ஒரு சிலிண்டருக்கு ஐம்பது ரூபா வந்துடும் வண்டி வாடகை ஆயிரம் ரூபா போச்சுன்னா ஒரு நாளைக்கு நாலாயிரரூபா லாபம் உனக்கு அந்த சிலிண்டர் ஏஜென்சி வந்து சம்பளம் கொடுக்கணும் அவங்க கொடுத்தாங்கன்னா கரெக்டுமா அவங்க கொடுக்காம அந்த சம்பளத்தை உங்களை கொடுக்க வைக்கிறாங்கம்மா அது வந்து முட்டாள்தனத்தையும் உச்சக்கட்டம் நீங்கள் டிப்ஸ் கொடுக்குறது சந்தோஷமாக நான் பெட்ரோல் பேங்க்கில் டிப்ஸ் கொடுப்பேன் இந்த பட்டி சாப்பிட்டுக்கணும் அது சந்தோஷமாக கொடுக்கறது அவன் வந்து லஞ்சத்தை அதாவது அவன் செய்ய வேண்டிய வேலையை டிமாண்ட் பண்ணி பணம் வாங்க முடியாதும்மா நம்பர் ஒன் நீங்கள் இது மாதிரி பண்ணுறதுனால டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாருமே உட்காந்த இடத்துல கோடிசுனாக இருக்காங்க நீங்கள் ஏமாலியாக இருக்கீங்கம்மா பணக்காரனுக்கு பணக்காரனுடைய மிகப்பெரிய குணாதிசயம்னால் நீங்கள் வந்து தெரிஞ்சு ஒரு விஷயத்தை ஏமாந்திங்கன்னா பணம் உங்களை நோக்கி வராதுமா ஸோ நீங்கள் மிகப்பெரிய பணக்காரனாகனா ஏமாலியாக இருக்கக்கூடாது இளிச்ச வாயினாக இருக்கக்கூடாது முட்டாளாக இருக்கக்கூடாது போய் ஃபைட் பண்ணுங்கள் நீங்கள் நாற்பது ரூபா உங்களுக்கு ஃபைட் பண்ணலாமா இந்த தேசத்துக்காக ஃபைட் பண்ணுறீங்க யூ ஃபைட் டில் த என்மா நான் சொல்கிறது உண்மை நடக்கலாம் ஏங்கிட்ட சொல்லுங்க நான் யார் நம்பர் உங்களுக்கு வேணுமா நான் கொடுக்குறேம்மா என் ஆஃபீஸ் நம்பருக்கு டபுள் நைன் சிக்ஸ் டபுள் டூ நைன் ஃபோர் சிக்ஸ் ஹண்ட்ரட் நீங்கள் டிப்ஸ் கொடுக்கறது தப்பு கிடையாதுமா அது நீங்களே கொடுக்குறது ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆனால் அந்த டிப்ஸை அவன் டிமாண்ட் பண்ணி வாங்கினீங்கன்னா நீங்கள் முட்டாளம்மா ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம்மா சாப்பிட்றதுக்கு பில்லு கொடுக்குறோம் டிப்ஸ் கொடுக்கலாமா வேணாமான்னு நம்ப டிசைட் பண்ணோம் நீங்கள் கொடுக்காம தான் அவன் கேட்க முடியாது சார் நீங்கள் ரெண்டாயிரூபாக்கு சாப்பிட்றீங்க ஐம்பது ரூபா கொடுத்துருப்போன்னு கேட்க முடியுமா அது எப்படி வந்து அது சரியில்லையோ இது சரியில்லைம்மா